நடிகர் சிவகார்த்திகேயனுக்காக நடிகை Sneha அவர்கள் இழந்த மிகப்பெரிய விடயம், திரைப்படத்தின் கதாபாத்திரத்துக்காக தன்னையே வருத்தி தியாகம் செய்து வருகின்றார் நடிகை Sneha. ஆம், சிவகார்த்திகேயனின் velaikaran திரைப்படத்தில் சினேகாவுக்கு ஒரு மிகப்பெரிய முக்கியமான கதாபாத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கதாபாத்திரம் ஒல்லியாக இருக்க வேண்டும் என்று இயக்குனர் அவர்கள் கேட்டிருக்கின்றார். அதற்காக தன்னுடைய எடையை குறைத்து 10 கிலோ வரை குறைப்பதாக முடிவெடுத்து அதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றார் நடிகை Sneha. ஆரம்ப காலகட்டத்தில் நடிகை Sneha அவர்கள் ஒல்லியாக இருக்கும் பொழுது அவருக்கு பெரிய ரசிகர் மட்டங்கள் இல்லாமல் இருந்தது. அதைத் தொடர்ந்து Sneha அவர்கள் சற்று உடம்பு வைத்து பொப்லியாக மாறிய பின் அவருக்கு மிகப்பெரிய ரசிகர் வட்டமே உருவாகியது. இப்பொழுது மீண்டும் ஒல்லியாக மாறுவதில் Sneha அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றாலும் அவர்களுடைய ரசிகர்கள் அதை விரும்புவார்களா விரும்ப மாட்டார்களா என்ற சந்தேகத்தில் பலர் யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் 10 கிலோ வரை குறைக்க முடிவு செய்த Sneha அவர்கள் இப்பொழுது 7 கிலோ குறைத்து விட்டாராம். இன்னும் 3 கிலோ குறைக்க வேண்டுமாம். அந்த முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார் நடிகை Sneha அவர்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். சினேகாவின் கதாபாத்திரம் இளமை கதாபாத்திரமாக இருக்க வேண்டுமா, எதற்காக இந்த எடை குறைப்பு தேவைப்படுகின்றது என்பதை நாம் பொறுத்திருந்து திரைப்படத்தில் தான் பார்க்க வேண்டும். இதுபோன்ற tamil cinema செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.